ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். 1+1ல் 595 ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோலோ சில்க் கலெக்ஷன் ஜரி பார்டர் வச்சு அழகழகாக புது கலெக்ஷன் போட்டிருக்காங்க. ஜரி பார்டர் இல்லாத டோலோ சில்க் சாரீஸ் கலெக்ஷன் நிறையா இருக்குது. 1+1 காம்போ ஆஃபர் தான் எல்லாமே போட்டிருக்காங்க. ஜரி பார்டர் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா ரேட் ரொம்ப கம்மியில். இன்றைக்கி வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம டோலோ சில்க்கு வந்து தனியாக பார்க்கும்போது ரேட் அதிகமாக இருக்கும். நான் ஜரி பார்டர் வச்ச சேரீ எல்லாமே 400 500 அந்த ரேட்டில் கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி பார்க்குற இந்த 1+1 காம்போ ஆஃபர் வந்து டோலோ சில்க்கு உங்களுக்கு ஜரி பார்டர் வச்சது ரெண்டு சேரீ 600 ரூவா உங்களுக்கு அமௌண்ட் தான் வரும். 595 ரூபா ரேட்டு. இந்த க்ரீன் சூப்பராக இருக்கு பாருங்கள். 595க்கு 1+1 combo offer. Light green with dark green border கொடுத்துருக்காங்க. அதே இந்த நல்ல ஒரு ராமர் க்ரீன் பார்டர் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேரீலாம் பார்க்குறதுக்கு நல்லா அட்டகாசமாக இருந்தது. இதில் கலர்லாம் நிறைய இருக்குது. இப்போ புதுசாக அந்த டோலோ சில்க் கலெக்ஷன் வந்து உங்களுக்கு இந்த காம்போ ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த பிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா டோலோ சில்க் கலெக்ஷன் தான். இந்த 595 ஆஃபருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ டோலோ சில்க்கு, வேறு சேரீ வந்து 595 காம்போ ஆஃபரில் இன்னொரு சேரீ எடுத்துக்கிட்டாலும் ஒரே அமௌண்ட்டில் எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு இந்த காம்போ ஆஃபர் வரும். அதிலே இந்த க்ரீன் சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா 1+1 காம்போ ஆஃபர் எல்லா வெரைட்டிலையும் உங்களுக்கு இப்போ கலெக்ஷன் டெய்லி வேர் கலெக்ஷன் போட்டிருக்காங்க. அதில் இந்த டோலோ சில்க்கு கலந்து வர்றதுனால சூப்பராக இருந்தது. இந்த கிரே வித் ப்ளூ கலர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருந்தது சரி. இந்த லைட் ப்ரௌன் பார்த்தீங்கன்னா லைட் ப்ரௌனில் உங்களுக்கு லைட் எல்லோலாம் பார்டர் கொடுத்து ஜரி டிசைன் கொடுத்துருக்காங்க பார்டரில். இந்த ஆரஞ்சு வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் காட்டன்லேயே ஜரி பார்டர் வந்தது. இது வந்து ஃபேன்சி பட்டு சேர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ்லாம் தனியாக டிசைன் ப்ளவுஸ் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இதுவும் 595 காம்போ ஆஃபர் தான். இந்த மெரூன் வந்து பார்த்திங்கன்னா டோலோ சில்க் சேரீ. அதில் இந்த கலர் நல்லா அழகாக இருக்கு பாருங்கள். சூப்பராக இருந்தது. Pink with orange colour, pink colour ஷேடே நல்லா அழகாக இருந்தது. இந்த சேரீ வந்து கிரே வித் ப்ளூ கலரில் லைட் கலரில் உங்களுக்கு அந்த பார்டர்லாம் கொடுக்கும்போது அழகாக இருக்குது சேரீ எல்லாம்.
இந்த க்ரீன் நல்லா அழகாக இருப்பாங்க. டோலோ சில்க் சேரீ தான். இதில் இந்த சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த லீஃப் டிசைன் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி தொட்டில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோலோ சில்க் மட்டும்தான் தனியாக உங்களுக்கு செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி எடுத்து எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இந்த கிரே வித் ஆரஞ்சு நல்லா அழகாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டோலோ சில்க் அடுக்கி வச்சுருந்தாங்க வரிசையாக. இந்த க்ரீன் நல்லா அழகாக இருந்தது. அதில் கேட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ப்ளவுஸ் டிசைன்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த க்ரீனில் உங்களுக்கு ராமர் க்ரீன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ஆஃபர் கலெக்ஷன்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டோலோ சில்க் வந்து 1+1 காம்போ ஆஃபர் ரேட் ரொம்ப கம்மியில் கொடுத்ததுனால நீங்கள் சாட்டர்டே சண்டே வந்தீங்கன்னா இந்த டோலோ சில்க்லலாம் இருக்கும். நல்லா ஒரு பிஸ்கட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் எல்லோவில் பார்டர் கொடுத்துருக்காங்க. நான் அடுத்தடுத்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா 3 சேரி காம்போ ஆஃபரில் உங்களுக்கு 595 495 கலெக்ஷன்லாம் நிறையா வரப்போகுது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.